ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், தோசைக்கும் இட்லிக்கும் எவ்வளவு அரிசி போடணும் உளுந்து போடணும்னு பாருங்கள். ஒரு கப் உளுந்துக்கு ரெண்டு கப் அரிசி, பச்சை அரிசியும் ரெண்டு கப்பு புழுங்கல் அரிசி, ரேஷன் கடையிலேருந்து வாங்கின அரிசி அல்லங்கி பொன்னி அரிசி, உங்கள்கிட்ட எந்த அரிசி இருக்கோ அதை போடலாம். அப்படி ஒரு ஒரு கப் உளுந்துக்கு நாலு கப் அரிசி. பாருங்கள், ஒரு கப் உளுந்து உளுந்தும் அரிசியும் போட்டு ஒரு ஒன் ஒரு மணிக்கூர் அல்ல ரெண்டு மணிக்கு வர உளுந்து ஊறினா இதை பாருங்கள் எப்படி வந்திருக்கு பாருங்கள். உளுந்து நல்லா பொங்கி வந்துருச்சு. ம் உளுந்தும் அரிசியும் சேர்த்து ஆட்டி வச்சுருக்கோம் பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருக்குது. இதுக்கு கூட கொஞ்சம் மீதி மீதி வந்து சாதம், சாதத்தையும் கூட உளுந்து கூட போட்டு ஆட்டணும். ஆட்டினா இவ்வளோ கலராக வரும். அப்புறம் ஒரு நாள் ஃபுல்லாக வச்சுட்டு அடுத்த நாள் பாருங்கள், மாவு பார்த்தாலே எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். அதுக்கு தேவையான உப்பு போட்டு அப்படியே கலக்கி தோசையாகவும் சுடலாம், இல்லைன்னா இட்லி செய்யலாம். நான் இன்றைக்கி தோசை தான் சுட்டிருக்கேன். உளுந்து நல்லா பொங்கிடுச்சு. நம்ம கடையில் வாங்கி சாப்பிட்றத விடவும் வீட்டில் இதை மாதிரி செய்து சாப்பிட்டா நல்லது உடம்புக்கு. ரெண்டு கிளாஸ் நான் பச்சை அரிசியும் ரெண்டு கிளாஸ் புழுங்கல் அரிசி, ஒரு கப்பு உளுந்து. ஒரு ஃபோர் டேஸ் எல்லாம் வச்சு சாப்பிடலாம். ஸ்டோர் பண்ணி வச்சுருந்தா போதும். நெய் ஊற்றலாம், இல்லைன்னா ஆயில் ஊற்றி பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். அப்படியே மறைச்சி போட்டு ப்ரௌன் கலர்லேயே இருக்குது பார்க்க பார்க்குறதுக்கு. என்னென்னா அதில் மீதம் உள்ள சாதம் போட்டிருக்குல்ல, அதுதான்.
அவ்வளோ சாஃப்டாக இருக்கும். பிள்ளைங்க பார்த்தாலே எவ்வளோ வேணாலும் சாப்பிடுவாங்க. சுட்டு கொடுத்துட்டே தான் இருக்க வேண்டியது இருக்கும். நீங்களும் இந்த மாதிரி செய்து ஸ்டோர் பண்ணி பிள்ளைங்களுக்கு கொடுங்க. ஹோட்டல்லேருந்தெல்லாம் வாங்கி கொடுக்காதீங்க. அவங்க பழைய மாவெல்லாம் யூஸ் பண்ணுவாங்க. இது சைடிஷ் சாம்பார் வச்சு சாப்பிட்லாம், சிக்கன் குழம்பு வைக்கலாம், மட்டன் குழம்பு வைக்கலாம். நான் இன்றைக்கி என்ன பண்ணியிருக்கேன்னு சொன்னால் கொத்தமல்லி சட்னி தான் பண்ணியிருக்கேன். கொத்தமல்லி சட்னி வச்சு சாப்பிட்டா நல்லாயிருக்கும். நான் சட்னியாக வைக்கல, துவையல், கொத்தமல்லி துவையல். நீங்களும் இந்த மாதிரி செய்து சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், ஓகேயா?
வா.
பாருங்கள், கொத்தமல்லி துவையல் தாளிச்சு வீத்தில் துவையலை தான் வச்சு சாப்பிட்றோம் பாருங்கள். எவ்வளோ வேணாலும் சாப்பிடலாம் இந்த துவையல் வச்சு. கன்னியாகுமரியிலலாம் ரொம்ப ஃபேமஸ் தோசை, எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க தோசை, இட்லி. பிள்ளைங்கெல்லாம் இன்னும் வேணும் வேணும்னு கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. பாய், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.